அண்ணா வணக்கங்க.
வணக்கம்.
உங்கள் பேருங்கண்ணா?
சிவகுமார்.
ஆனால் இந்த திண்டுக்கல் பிரியாணி, இந்த திண்டுக்கல் பிரியாணிங்கிறது வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு பிரியாணி. அதுவும் தலப்பாக்கட்டு பிரியாணின்னா அது எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆ இருக்குது இருக்குது.
நீங்கள் இப்போ சிறுமுகை ஸ்டைலில் சிறுமுகை ஸ்டைலில் வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க.
இங்கே என்னென்ன மாதிரி ஸ்டைலில் நீங்கள் கொடுக்குறீங்கண்ணா பிரியாணி?
பிரியாணி என்கிட்ட இது திண்டுக்கல் பிரியாணி தான்.
ஆ
திண்டுக்கல் பிரியாணி பிரியாணி அந்த தால்பக்காடு பிரியாணி அந்தோட சேர்ந்து தான் இது பண்ணிட்டுருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனால் பிரியாணி நல்லாயிருக்கும்.
ஆ
ஒரு பிரியாணி முட்டையோட சேர்த்து நூறுரூபா தான்.
நூறுரூபா தான். ஓகே ஓகேங்க.
ஆமாங்க. ஆ
குவான்டிட்டி வந்து ஒரு ஒருத்தர் ஃபுல்லாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
இருக்கிற குவான்டிட்டி மற்ற கடையில் நூற்றி முப்பது நூற்றி நாற்பது ரூபாய் குவான்டிட்டி வரும். அதே குவான்டிட்டி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓ ஓ ஓ ஓ நீங்கள் எந்த ஊருங்கண்ணா?
நான் எங்கே தான் சங்கர் நகர்,
சங்கரன். நீங்கள் உங்களுடைய சொந்த ஊர் வந்துங்க?
சொந்த ஊர் இது தான்.
இதே தான். ஆனால் திண்டுக்கல் ஸ்டைலில் நீங்கள் பிரியாணி கொடுக்குறீங்க,
நான் ஃபஸ்ட்டு மாஸ்டர் இருந்தேன். மாஸ்டர் வச்சுட்டு இப்போ கடை வச்சுருக்கேன்.
கடை வச்சுருக்கீங்க.
ஆ
இங்கே என்னென்ன டிஷ்ஷஸ் வந்து கொடுத்துட்ருக்கீங்க?
fried rice, noodles, chilli chicken, அப்புறம் சிக்கன் மஞ்சூரியன், பேப்பர் சிக்கன், அந்த மாதிரி ஒரு சிக்கன் பிரியாணி, அது எம்டி பிரியாணி, முட்டை பிரியாணி, அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ ஓ சரி சரிங்க. எம்டி பிரியாணி என்ன ரேட்டு கொடுக்குறீங்கண்ணா?
எம்டி பிரியாணி அறுபது ரூபா.
அறுபது ரூபா.
ம்
ஓகே. அது போக சைனீஸ் ஐட்டமும் நீங்கள் இப்போ கொடுக்குறீங்க, அது என்னென்ன கொடுக்குறீங்க?
ஆமாம், சைனீஸ் இருக்குது. சிக்கன் ரைஸ் எண்பது ரூபா இருக்குது.
ஆ
அப்புறம் எக் ரைஸு அறுபது ரூபா.
ஆ
அப்புறம் சில்லிசிக்கன் ஐம்பது ரூபா.
சில்லிசிக்கன் ஐம்பது ரூபா.
ஆ
டைமிங் வந்து எந்த டைம்லேருந்து இருப்பீங்க?
பதினொன்று மணிலேருந்து நைட்டு பதினொன்று மணி வரைக்கும் இருக்குது.
ஓ, பதினொன்று மணி நைட்டு பதினோரு மணி வரைக்கும் இருப்பீங்க.
ஆ இருக்குது.
கஸ்டமர்ஸ் வந்து எந்த டைமில் ரொம்ப அதிகமாக வராங்கண்ணா?
அதுதான் ஒரு ரெண்டு மணிலேருந்து ஒரு மூணு மணி.
அந்த டைமில் கொஞ்சம் அதிகமாக வராங்க.
ஆமாம்.
சரி, எப்படி போகுதுங்கண்ணா உங்கள் உங்களுடைய ஹோட்டல் தொழில்?
ஏ இப்போ புதுசாக தான் ஓப்பன் பண்ணிருக்கேன்.
ஆ ஓ ஓ ஓ ஓ சரி சரிங்க.
இன்னுமே ரன் ஆகிட்டு இருக்குது, அவ்வளோதான்.
இப்போ உங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கிலோ ரைஸ் வந்து நீங்கள் போடுவீங்க பிரியாணி?
பிரியாணிக்கு ஒரு என்ன ஒரு பத்து கிலோ ரைஸ் போடும்.
பத்து கிலோ ரைஸ் போடுவீங்க.
ம் அம்மா காலையில் கொஞ்சம் போடுவேன், அப்புறம் சாயந்தரம் போடுவேன்.
ஸோ பத்து கிலோ முடிஞ்சிருங்களா? ஓ ஓ அது மாற்றி மாற்றி நீங்கள் இது பண்ணுவீங்க.
ம் ரெண்டு மாற்றி மாற்றி போடுவேன்.
லெக் பீஸோட தான் கொடுக்குறீங்களா?
ஆ leg piece.
Leg பீஸோட.
கடை கரெக்டாக எந்த இடத்துல இருக்கீங்கண்ணா?
இது ராயநகர், ராயநகர் சிறுமுகை ராயநகர் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது.
ரேயா நகர் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் தான் இருக்கு. ஓகே. உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஏதாவது இருக்குங்களா? ஆர்டர் ஏதாவது கொடுத்தாலும் நீங்கள் பண்ணுவீங்களா?
ஆமாம், ஆர்டர் பண்ணுவோம்.
ஓகே.
பிரியாணி தான், மஷ்ரூம் பிரியாணி, ஹைதராபாத் பிரியாணி, கேரளா பிரியாணி, அப்புறம் தமிழ்நாடு பிரியாணி, இதில் ஆர்டர் பண்ணுவோம்.
ஆ ஆ எல்லாமே பண்ணுவீங்க. உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் என்னங்கண்ணா?
கான்டாக்ட் நம்பர், ஃபோன் நம்பர் இருக்குது.
அது சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றி மூணு அறுபத்தி ஒன்று நாற்பத்தி ஏழு அறுபத்தஞ்சு தொண்ணூறு.
ஓகே. இந்த கால் பண்ணி ஏதாவது ஆர்டர் வேணாலும் உங்களை தொடர்பு கொள்ளலாங்களா?
ஆ பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
தேங்க்யூண்ணா.
ஆ.